வணக்கம் என்னாரே நட்புகளே, சகோதர சகோதரிகளே. என் முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், கவலையில் நேற்று நைட்டு பூரா எனக்கு தூக்கம் இல்லை, ஒரே மன உளைச்சலில் இருக்கேன். ஏன்னா காரணம் என்னங்கிறதே உங்களுக்கு நல்லா தெரியும். போகிற போக்கில் சில பொய் மூடைகளை அவுத்து விட்டு ஒருத்தனை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி காமெடிங்கிற பேரில் இவன் வானவில்லு, இவன் அது இதுன்னு சொல்லி மக்கள் முன்னால் என் பேரை கெடுத்துட்டு போயிடலாம். ஆனால் அதை கெடுக்கிறவங்க நல்லவங்களாக இருக்கணும். ஒருத்தன் நல்லவன், ஒருத்தி நல்லவ நம்மளை பற்றி தப்பான வார்த்தைகளை மீடியாவுக்குள்ளே பரப்பும்போது நம்மளும் ஆமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போகலாம். ஆனால் நான் எந்த குற்றமும் எந்த தவறும் செய்யாத ஒரு நல்லவன். என் மேலே இது வரைக்கும் எந்த ஒரு களங்கமும் இல்லை. இப்போ தான் எனக்கு மக்கள் மத்தியிலையும் என் தங்கச்சிங்க மத்தியிலையும் என் மாப்பிள்ளைங்க மத்தியிலையும் நல்ல பேர் வந்துக்கிட்டு இருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக. மாமாண்டாலே ஒரு காமெடி, நல்ல ஒரு அவன் அவனுக்குன்னு ஒரு மறு மறுபக்கம் இருந்திருக்கும். அதாவது இப்போ கிடையாது, முந்தி ஒரு காலத்தில் எவனும் தவறு பண்ணாதவன் உலகத்தில் கிடையாது. ஆனால் நான் அந்த தவறை பண்ணலை. அவள் சொல்கிற மாதிரி வந்து இந்த ஆம்பளையும் ஆம்பளையும் சேர்ந்து பண்ணுறது, இந்த வானவில்லு, இந்த வாழைப்பழ ஃபைட்டு, இதெல்லாம் வந்து எனக்கு என்னானே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து நான் வந்து எங்கள் அப்பா அம்மாவும் என்னை அப்படி வளர்க்கலை. நான் ஒழுக்கமாக தான் வளர்ந்தேன். ஒரே குடும்பத்தில் நல்ல ஒரு பொண்ணு எடுத்து பெரிய இடத்துல சுமியோடைய பேக்ரவுண்டெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறேன், நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு தரமான ஒரு குடும்பத்தில் தான் பொண்ணு எடுத்தேன். அவங்களையும் நான் நல்லபடியாக வச்சு காப்பாற்றினேன். எங்களுடைய இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வருஷ வாழ்க்கை நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. யார் வர்ற வரைக்கும் இந்த நாடு மாதிரி நாதாரி இருக்காளே, என் கூட இருக்காளே ஒரு எச்சக்கலை, கத்தாருக்கு போய் காலை விரிச்சவ, அவளை அதெல்லாம் என்ன வெளியே தெரியாது. சிங்கப்பூர் போய் சிரிப்பாக சிரித்தவ, இவ இவளுடைய வள்ளல் யோக்கியதை உலகத்துக்கு தெரியாத? இவ நல்லவளா? இவ வந்துக்கிட்டு என்னைய குறை சொல்கிறதுக்கு இவளுக்கு என்ன தகுதியும் தராதரமும் இருக்குது? ஒரு நிமிஷத்தில் பொருத்தி போட்டு போயிட்டா. அதை வந்து ஒரு தீ ஜுவாலை மாதிரி கொழுந்து விட்டு எரிஞ்சு இன்னைக்கு என்னையவே வேற ஏதாவது ஒரு முயற்சியில் நம்ம உயிரை விட்டுருவோமோ அந்த அளவுக்கு என்னை வந்து மன அமைதியை கெடுத்து நிம்மதியை கெடுத்து ஒரு எப்படி சொல்கிறது ரொம்ப ஒரு மோசமான மன உளைச்சலுக்கு என்னை ஆளாக்கிட்டா. எதுக்கு வேணாலும் மருந்து இருக்குது, ஆனால் மன உளைச்சலுக்கு மருந்தே கிடையாது. ஒரு நல்லவ பேசியிருந்தால் பரவாயில்லைங்க. இவளே வந்து என்னென்ன வேலைத்தனம் பண்ணிட்டு இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு ஏன் உழைப்பை உறிஞ்சிக்கிட்டு என்னைய அட்டைப்பூச்சி மாதிரி என்னைய போட்டு அப்படியே ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிக்கிட்டு இவ வாழ்க்கைக்கு தேவையான வசதி வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டு இவ குழந்தைகளோட எதிர்காலத்துக்கும் இவ பிள்ளைகளோட படிப்புக்கும் காலேஜ் சேர்க்கறதுக்கும் இவங்க அம்மாவுக்கும் எல்லாத்துக்கும் என் காசை வாங்கி வாங்கி இவ காசையும் பதுக்கிக்கிறா, என் காசையும் வாங்கி அதுலேயும் இவளே செலவு பண்ணிக்கிடுவா. என் குடும்பத்துக்குன்னு சொல்லி இப்போ வரைக்கும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா வீடுக்கு வந்து நான் அட்வான்ஸ் கொடுக்க முடியாமல் தத்தளிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். அதுக்கு கூட இவகிட்ட காலில் விழுந்து கெஞ்சி கதறி நான் அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கேன். இந்த நிலைமை எனக்கு தேவையா? நான் யார், என்னுடைய நிலைமை என்னங்கிறத நான் இப்போ தான் யோசிக்கிறேன். இவ யார், எங்கேருந்து வந்தவ, இவ எங்கெங்கே போய் என்னென்னமோ போய் என்னென்னமோ பண்ணி வாழ்க்கையில், ஏன்னா நிறைய விஷயங்கள் என் உள்ளுக்குள்ளே இருக்குது, நான் கொட்டிட்டேன்னு வைங்களேன் அப்போ திருப்பி அள்ள முடியாது. இவளை மாதிரி போகிற போக்கில் பொருத்தி போட்டு போகிறவன் நான் கிடையாது. இப்படித்தான் பாண்டிச்சேரிக்கு போனப்போ இந்த ஆளை பார்க்க போனேன். இந்த ஆளுக்கு நைட்டில் வந்து ஒரு மாதிரி ப்ராப்ளம் ஆகி போச்சு, மூச்சு திணறல் வந்துருச்சு, வீசிங் ப்ராப்ளம் வந்துருச்சு. எந்த நேரம்? அந்த நேரம் உண ஒன்றா வந்து மான் வேட்டையாட போகிற நேரம் இவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, நெஞ்சு வலிக்காரவேன்னு சொல்லி முதல்ல ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டான். அது என்னுடைய இமேஜுக்கு பெரிய களங்கத்தை ஏற்படுத்துச்சு. கொஞ்ச நாள் கழித்து ஓர் எழுத்து சிக்காண்டா, ஓர் இஞ்சிண்டா, அதில் பைப்பில் தண்ணி வரலண்டா, என்னென்னமோ சொல்லி அதிலையும் என்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி. அதனால் ஆனால் இவளை பற்றி நம்ம ஏதாவது ஒரு விஷயமோ இல்லை இவ புருஷனை பற்றி ஏதாவது ஒரு விஷயமோ மக்கள் முன்னாலேயோ மீடியா முன்னாலேயோ பேசிட்டா கொந்தளிச்சிடுறான். அது எப்படி நீ என்னைய சொல்ல போச்சு? என்னைய சொன்னாலும் பரவாயில்ல, நான் வந்து அதில் எல்லாம் போனவ தான் வந்தவ தான், என் புருஷன் இதுலையாவது தலையிட்டு இருக்கானா? பாலவனாய அவன் பாட்டுக்கு தானே இருக்கான், அவனை போய் எதுக்கு இதில் நீ கோர்த்து விட்ற அப்படின்னு சொல்லி அதுக்கு பதிலுக்கு பதி பதிலடி கொடுக்குற மாதிரி என் குடும்பத்தை நாரடிச்சு கேவலப்படுத்தி என் மகனை வந்து பாண்டிச்சேரிக்கு போன விஷயத்துலேருந்து அவன் குறுகுறுன்னு பார்த்தேன்னு சொன்னதுலேருந்து என் பொட்டாட்டியை வந்து பல பேர்கிட்ட அவுத்து காட்டினவ இப்போ முத கொண்டு சுகைல் கூட வந்து கள்ளக்காதல் பண்ணிக்கிட்டு இருக்கிறா. நான் கேட்குறேன், இவன் நல்ல காதல் பண்ணுறாளா? இவ பே பண்ணுறதுக்கு பேர் என்ன? அடுத்த புருஷனை ஆட்டையை போட்டு வச்சுக்கிட்டு அவன்கிட்ட இருக்கிற உழைப்பை உறிஞ்சி அவன் மூலியமாகவே நீ வீடு வாங்கி தரணும், இல்லைன்னா உன்னுடைய அந்தரங்கங்கள் உன்னுடைய இன்னும் நிறைய விஷயங்களை நான் வந்து லீக் அவுட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவ ஒரு நல்ல பொம்பளையா? நான் இன்னொன்று கேட்குறேன், இப்படி என் வயிற்றுச்சல்லையும் சுமியோட வயிற்றுச்சல்லையும் விழுந்து நீ வீடு வாங்கினேன்னா அந்த வீடு விளங்குமா? முதல்ல ஒருத்தன் ஒரு பொருள் வாங்கி தர்றான்னா சந்தோஷமாக வாங்கி தரணும். இப்போ நான் நகை வாங்கி கொடுத்தேன்னா ஒரே ஒரு பொருள் தான் இவளுக்கு என்னுடைய சந்தோஷத்துக்காக வாங்கி கொடுத்தது. எதுனா அந்த கருகமணி மாதிரி ஒன்று வாங்கி போட்டேன் பார்த்தீங்களா, சூர்யா சிக்கான்னு போட்டு சைடில் பூரா கருகமணி மாதிரி பாசி வச்சது. அந்த ஒரு பொருள் தான் ஏன் மனப்பூர்வமான சம்மதத்தோட நான் பொருளாக வாங்கி கொடுத்தது. மற்றதெல்லாம் இவ என்கிட்ட இருந்து பிடுங்கினது, என்னை என்கிட்ட அபகரித்தது, தேவையில்லாமல் கடன் கடனுக்கு மேலே கடனை ஏற்றி விட்டு என் தலையில் வந்து சுமையை ஏற்றுனது இவ தான். ஆக்சுவலாக நான் வந்து இந்த பொருளுக்கெல்லாம் நகை வாங்கு, நீ போய் தோடு வாங்கு, கொலுசு வாங்கு, நீ நெக்லஸ் வாங்கு, இதெல்லாம் நான் சொல்லவே கிடையாது. வளையல் வாங்கினதுலேருந்து எல்லாமே வந்து இவளா இவளுடைய போய் கடன்காரன் போய் நகைக்கடையில் போய் கடனை சொல்லி, எப்பா நாங்கள் எங்கள் யூடியூப்பில் வந்து எங்களுக்கு இவ்வளோ ரூபா வருது, அவ்வளோ ரூபா வருது, எங்களுக்கு நீ கடனை கொடு, நாங்கள் அடைச்சிருவோம், எல்லாத்துக்கும் இவர் பொறுப்பு. ஏன்னா அவங்க நகைக்கடைக்காரங்க போனவுடனே கேட்குறது என்னென்னா, ஏங்க நீங்கள் ம மதுரை கிடையாது, நீங்கள் திருப்பூர், உங்கள் ஆதார் கார்டை கொடுங்கன்னு சொல்லி முதல் கேட்டதே அவங்க ஆதார் கார்டை தான். வாங்கி பார்த்துட்டு உங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நான் கொடுத்துட்டாலுமே நாளை பின்ன நீங்கள் இங்கே இருப்பீங்களா இல்லை திருப்பூரில் இருப்பீங்கன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அதனால் இவர் சொல்ல சொல்லுங்கள், இவர் லோக்கலில் இருக்கிறவர், ஏற்கனவே அதே கடையில் தான் நான் வந்து சுமியை கூட்டிகிட்டு போய் ஒரு பத் பத்து பதினஞ்சு வருஷமாக நகை வாங்கின கடை, நாங்கள் ரெகுலராக வாங்கின கடை. அதனால் என்னுடைய அறிமுகத்தில் தான் சூர்யாவுக்கு நகை கொடுத்தாங்க. தவிர சூர்யாவை நம்பி சல்லி நயா பைசா கொடுக்குறதுக்கு ஏன் நகைக்கடையில் மாத்திரம் இல்லை, எங்கேயுமே ஆள் கிடையாது. இப்போதைக்கு டியூ வாங்குறதா இருந்தாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, இல்லை வீட்டுக்கு உண்டான பொருளாக இருந்தாலும் சரி, நான் தான் வாங்குறேன், என் பேரில் தான் வாங்குறேனே தவிர இவ பேரில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எல்லாமே பவுன்ஸ். செக்கு போட்டால் பவுன்ஸு, அதே மாதிரி ஃபைனான்ஸு போட்டால் ரிஜெக்ட்டு, எல்லாத்துலேயுமே இவளுக்கு வந்து மைனஸ் தானே தவிர ப்ளஸ்ஸு கிடையாது. ஆக நீ தனித்து செயல்பட்டால் உன்னால் ஒரு சல்லி பைசாவுக்கு செ செயல்படாத ஒரு செல்லா காசு நீ, அது எனக்கு தெரியும் நல்லா. ஆனால் மக்கள் முன்னால் நான் தான் பெரிய கெத்து, நான் தான் அப்படி இப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி வச்சுருக்க, அவ்வளவுதானே தவிர நான் இல்லைன்னா நீ ஒரு பூஜ்ஜியம். என்னால் தான் நீ மனப்பத்துக்கிட்டு இவ்வளோ வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு, நல்ல வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு, சொகுசு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு, ஏசியில் ஓசியில் வாழ்ந்துக்கிட்டு திரியிற நீ. ஆனால் என் குடும்பத்தையே நாரடிச்சு, என்னையும் அசிங்கப்படுத்தி, என்னையும் தூக்கி போட்டு மிதித்து அடித்து எல்லாம் பண்ணி அதில் வர்ற அடிமைத்தன வாழ்க்கை, அதாவது இவ தான் அடிமையாக இருக்கணும். நான் எப்படி பார்த்தா இந்த இடத்துல நான் சொல்கிற பாயிண்டை மாத்திரம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இவ தான் ஒன்றுமில்லாமல் வந்தவ. திருப்பூரில் தெரு தெருவாக சட்டிப்பானையை தூக்கிட்டு சுற்றுனவ, செட்டிப்பாளையத்தில் சட்டி கழுவுனவ. ஆனால் இன்னைக்கு உள்ள நிலைமையை பார்த்தீங்களா? இவ கையில் ஒரு பத்து ஐம்பது புரண்ட ஒன்று, இவ கையில் வந்து கொஞ்சம் நகை அதை காசெல்லாம் வந்து புழக்கத்துக்கு வந்த உடனே இவனுடைய செயல்பாடுகள் பூரா அப்படியே தலைகளாக மாறுது. என்னமோ நான் தான் என்னமோ இவர்கிட்ட வந்துக்கிட்டு நோய்வாய்ப்பட்டு, எப்பா நீ தான் என்னைய பார்க்கணும், நாளைக்கு என் குடும்பம் பார்க்காது, நான் நடுத்தருவில் நிற்க போகிறேன், நீ தாப்பா என்னை காப்பாற்றணும்னு சொல்லி கெஞ்சி கெதிரி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரியும், இவ என்னமோ டாடா பிர்லா பேத்தி மாதிரியும், என் புருஷனுக்கு வந்து அங்கே சொத்து கிடக்கு, அவருக்கு நூறு கோடி ஐம்பது கோடி சொந்தக்காரியாவே, என்ன சொந்தக்காரியாவே, நல்லா அப்படி ஒரு காசு இருக்கிறவனாக இருந்தால் அவன் குடும்பம் அவனே நடு ரோட்டில் விட்டுருக்குமா? ஒரு டீ கடையில் போய் ஒரு எச்சு கிளாஸ் கழுவி ஒரு டைல்ஸ்லாம் கொண்டு போய் லாரியில் போய் லோடு இறக்குற வேலை பார்ப்பானா? இதெல்லாம் இவன் மக்கள் முன்னால் சொல்கிறாளா? அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குங்கிறத சொல்கிறாளா? அவனும் ஒரு வானவில்லுங்கிறத சொல்கிறாளா? அவன் வானவில் இல்லை இல்லைன்னு மாத்திரம் அவளை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எவன் ஒருத்தன் அடுத்தவன் முன்னால் ஒரு ஆம்பளை முன்னாலே ஆம்பளை தூக்கி காட்டுறானோ அவன் உண்மையான வானவில் அவன் தான். இது வரைக்கும் அந்த மாதிரி நான் யாருக்கிட்டையாவது என்னுடைய பொருளை என்கிட்ட இருக்கிறது, அது அட்டைப்பூச்சியோ உருளுத்தோ ஏதோ ஒன்று, நான் யாருக்கிட்டையாவது அந்த மாதிரி காட்டியிருக்கேனே? நீயா வந்து ஒரு வீணான ஒரு பொருளையை கிளப்புறது, நான் சும்மா போதையில் ஏதாவது ஒரு வார்த்தையை விடுறதை வச்சுக்கிட்டு நீயா அதுக்கு வந்து ஸ்க்ரீன் பிளே எழுதி ஒருவேளை இப்படி இருக்குமோ ஒருவேளை அப்படி இருக்குமோ, இவங்க எல்லாம் ஒன்றா போன இடத்துல கத்திச்சண்டை விளாண்டுருப்பாங்களோ, பனானா போயிட்டு போட்டிருப்பாங்களோ, இவங்க எல்லாம் ஒரு வானவில்லோ அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால் என் பேரை ஏன் கெடுக்கிற? உனக்கு சம்பாரிச்சு கொடுக்குற மிஷின் நான், நீ வந்து அதாவது இலவச ஏடிஎம் மிஷின் நான். அப்படி இருக்கும்போது எப்போ கேட்டாலும் என் காசை தான் உறிஞ்சி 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 சாப்பிட்ற. எங்கே போனாலும் நான் தான் உனக்கு ஆக்டிங் டிரைவராக வர்றேன், உனக்கு சம்பளம் இல்லாத வேலைக்காரனா கூலிக்காரனா கொத்தடிமையாக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அப்படி உள்ளவனை கொஞ்சோண்டு இருக்கிற அந்த மான மரியாதையாவது விட்டு வை, அதையும் காற்றுல பறக்க விட்டு என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இதனால் நான் ஏதாவது தவறான முடிவெடுத்து ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டேன்னா உனக்கு தான் எல்லாமே போயிடும். வெண்ணெய் திரண்டு வரும்போது பானையை உடைக்கக்கூடாது. அந்த கதை தான் இவ. தங்க முட்டையிடுற வார்த்தை ஒரே தான் அறுக்கக்கூடாது. அறுத்தா ஏன்னா ஒரு முட்டை போட்டுக்கிட்டே இருக்கும். மாதம் மாதம் என்னுடைய யூடியூப் வருமானத்தை கொடுக்குறேன், அதுதான் தங்க முட்டை. அதை ஒரே தான் அறுத்தா ஏன் எங்கள் உள்ளுக்குள்ளே என்ன நிறையா இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அறுத்தா என்ன ஆகும்? கோழியும் செத்து போகும், அந்த முட்டை போடுற வாத்தும் செத்து போகும். அந்த கதையை இப்போ என் கதை அப்படி தான் இருக்குது. உனக்கு உழைச்சி கொடுக்குற மிஷினாக நான் இருக்கேன்ல, அப்போ என்னைய போய் மக்கள் முன்னால் கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தி நீ காமெடிங்கிற பேரில் ஏதாவது ஒன்றை வந்து சொல்லிட்டு போயிடுற. அதை வச்சுக்கிட்டு இவங்க இவங்களுடைய விஷயமே எப்படி தெரியுமா, அந்த கமாண்டு போடுறாங்களே இவங்க ஒன்று எங்களை ஜெயிலுக்கு அனுப்ப ட்ரை பண்ணுவானுங்க, இல்லையா எங்களை கேவலப்படுத்த ட்ரை பண்ணுவானுங்க. இப்படித்தான் ஒரு பத்து ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் டீ கிளாஸ் மேட்டரை கொண்டு வந்து அதை பிரபலமாக்கி விட்டு டீ கிளாஸ் திருடேன், டீ கிளாஸ் திருடி இப்படி சொல்லி இப்போ பேரை கெடுத்து விட்டானுங்க. அதுக்கு அதனால் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள். நாங்கள் எங்கே போனாலும் ஒரு டீ கடைக்கு போனால் கூட மாமா கிளாஸை வச்சுட்டு போயிரு, அது போக வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்க போனாலும் நம்மளையே குறுகுறுன்னு பார்க்குறது. அந்த அவமானத்துலேருந்து இப்போ தான் மீண்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போ ஏற்பட்ட மன உளைச்சல் எனக்கு அதை விட அதிகம். அதையும் தாண்டி எதிர்ப்புகளையெல்லாம் சமாளித்து ஒரு பீனிக்ஸ் பறவை மாதிரி இதெல்லாம் சகஜம்தான். ஒரு சர்ச்சைக்குரிய நபர்னா ஒரு நாலஞ்சு பிரச்சனைகள் வரத்தான் செய்யும்னு சொல்லி சமாளித்து ஓட்டி கொண்டு வந்து வேறு மாதிரி வந்தாச்சு. ஆனால் அதை வந்து மறந்து வந்து இப்போ அடுத்து மக்கள் வந்து என் மேலே ஒரு என் தங்கச்சிங்க நல்ல அபிப்பிராயம் நல்ல ஒரு இதை வரும்போது இந்த மாதிரி வந்து ஒரு வானவிலுங்கிற குண்டை தூக்கி போட்டு என்னுடைய லைஃப்பில் தேவையில்லாமல் அடுத்த பிரச்சனை மன உளைச்சலை கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இது நல்லதா? நான் கேட்குறேன், என் கூடவே இருந்துக்கிட்டு என் சோத்தையே தின்னுக்கிட்டு எனக்கே துரோகம் பண்ணுவியா? என்னையவே கேவலப்படுத்துவியா? கேட்டால் என்ன சொல்கிற? நான் சிங்கப்பூருக்கு போனேன் நீ அடிக்கடி சொல்கிற, என்னை வப்பாட்டிங்கிற. நீ உண்மைதானே? நீ சிங்கப்பூர் போனது மக்கள் முன்னால் மறுக்க முடியாத ஆணித்தரமான பதிஞ்ச விஷயம். அதே மாதிரி நீ கத்தாருக்கு போய் காலை விரிச்சது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்கும்போது நீ பாலவிநாயகமே நீ பல வீடியோக்களை சொல்லியிருக்க, இல்லை இன்டர்வியூவில் என் புருஷன் சரியில்லை, அவன் தான் என்னை வந்து இந்த மாதிரிலாம் தொழிலில் இறக்கி விட்டேன், நான் அதனால தான் வந்து திக்கு தசை தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன், இவர் தான் வந்து எனக்கு லைஃப் கொடுத்தவர் அப்படின்னு சொல்லி எத்தனையோ கலாட்டா சேனலில் சக்கீலா மேடத்திட்ட கூட நீ சொல்லியிருக்க. இது கூட ரெக்கார்டு பூர்வமாக அவங்க சேனலில் இன்னும் இருக்குது. வேணும்னா நான் உனக்கு போட்டு காட்டவா? முதல்ல நன்றி மறக்கக்கூடாது. நீயே உன் வாயில் உன்னுடைய அந்தரங்கங்கள் பத்து பாட்டில் விட்டது, அதையும் நான் சொல்ல மறந்துட்டேன். இதெல்லாம் யார் கேட்டா? நீயா தானே மீடியாக்குள்ளே போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு பத்து பாட்டில் விட்டாங்க பதினஞ்சு பாட்டில் விட்டாங்கன்னு சொல்லி நீ தானே சொன்ன, கண்ணீர் விட்டு அழுதியில்லை. இன்றைக்கி வந்து உட்காந்துக்கிட்டு அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. அந்த வீடியோவோட டிஆர்பி ஏறுறதுக்காகவும் கலாட்டா சேனலுடைய அந்த ஒரு என்ன சொல்கிறது அந்த வியூஸு அது ஏறுறதுக்காகவும் நானாக சும்மா அடித்து விட்டேன்னு சொல்கிறேன்.
எப்பயுமே நான் ஒன்று சொல்லவா, வார்த்தைகளை விடும்போது யோசிச்சு விடணும். விட்டதுக்கப்புறம் நான் அதுக்காக விட்டேன் இதுக்காக விட்டேன்னு சொன்னேன்னா மக்கள் ஏற்றுக்கிற மாட்டாங்க. அப்போ இருந்து தான் உன்னை பத்து பாட்டில் பத்து பாட்டிலுன்னு போடுறாங்க. அதே மாதிரி சிங்கப்பூருக்கு நீ போயிட்டு வந்ததா யார் நானா சொன்னேன்? இல்லை மக்களுக்கு யாருக்காவது தெரியுமா? நான் நீ தான் சொன்ன. நீ என்ன சிங்கப்பூருக்கு போய் கலைச்சேவை புரியவா போன? எல்லாருக்குமே தெரியுமே நீ எங்கே எதுக்காக சிங்கப்பூருக்கு சர்வீஸுக்கு தான் போனங்கிறது உலகத்துக்கே தெரியுமே. அப்படி இருக்கும்போது இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு நான் தான் அதை சொல்கிறேன், நான் தான் அதை அவமானப்படுத்துகிறேன், நான் தான் அதை மறக்க நினச்சதையும் எல்லார் முன்னாலேயும் போட்டு உடைக்கிறேன்னு சொல்கிறியே. இதே மாதிரி நான் உன்னை திருப்பி ஒரே ஒரு வார்த்தை கேட்குறேன். சுமியோட ஆதார் கார்டு ஆனந்தன் பேர் போட்ட விஷயம் எப்போவோ மக்கள் மறந்த விஷயம். இப்போ வரைக்கும் அதை நீ மக்கள் முன்னால் சொல்லிக்கிட்டே இல்லையா? அது போக இந்த ரிப்பாயி சபி இன்னும் வந்து சுகைலுங்கிற மேட்டர்லாம் வந்து எப்போவோ முடிஞ்சு போன விஷயம். அவளை அவுத்து காட்டினவ, அவள் வீடியோ காலில் காட்டினவ, அவள் ஜட்டி கிளவி நின்று நீ சொல்லலையா? சரி இதை கூட விடு, இது ரெண்டு பேரும் பொம்பளைங்க சண்டைப்பா, சக்காலத்து சண்டை அப்படி வச்சுக்கிருவோம். என் மகன் என்ன பண்ண, அவனை போய்கிட்டு வாட்ஸ்அப்பில் குறுகுறுன்னு பார்த்தாங்கிறத இப்பயும் சொல்கிற. அது போக வந்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அவன் வந்து பாண்டிச்சேரிக்கு கேஸ் விஷயமா போகிறேன், அவன் மேலே ஒரு இது இருக்குது அது இருக்குன்னு, ஏன்னா அவனுக்கு பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கோங்கிறது உனக்கு நல்லா தெரியும். அப்படி இருக்கிற நேரத்தில் அவனை போய்கிட்டு நீ வந்து கேஸில் இருக்க, அவனுக்கு நான் தான் போய் வக்கீல் வச்சேன், அதையே உன் பொண்டாட்டி வந்து என்னை போய் வக்கீல் கூட படுத்தவேன்னு சொல்லிட்டா படுத்தவன்னு சொல்லிட்டான்னு சொல்லி அப்படி ஒரு இதை இன்னமும் விடாமல் சொல்லிக்கிட்டே இருக்க. ஆக நீ மாத்திரம் என் குடும்பத்தை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கலாம், அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கலாம், கேவலப்படுத்திக்கிட்டே இருக்கலாம். நாங்கள் அமைதியாக எல்லாத்தையும் மூடிக்கிட்டு போகணும். ஆனால் நீ மாத்திரம் மக்கள் முன்னால் உட்காந்துக்கிட்டு நாங்கள் ஏதாவது ஒன்று சொன்னால் உடனே என்னைய கேவலப்படுத்துறது. இப்போ இவளுக்கு என்ன தெரியுமா, என் பேர் நல்ல பேர் ஆகக்கூடாது, அதை டேமேஜ் பண்ணணும். எப்படி இவன் நம்மளை இன்ன வரைக்கும் சிங்கப்பூருக்கு போனவ, மூத்திரச்சந்தில் ஒதுங்கினவ, திருப்பூரில் வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் போனவ, கத்தாருக்கு போனவ, இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கானோ, வப்பாட்டிங்கிறானோ, அது வரைக்கும் நம்மளும் வந்து இவனை அவமானப்படுத்திக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லித்தான் இவளுடைய மைண்டு தாட். இது இவளாக எடுத்த முடிவு இல்லை. இவளுக்கு இவ்வளோ எண்ணம் சிந்தனையெல்லாம் வராது. இவ கூட வந்து சுற்றி இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த பட்டன் போடுற குரூப்பு அதுதான் வந்து ஏக்கா உன்னை அவன் இவ்வளோ கேவலப்படுத்துகிறான்ல, நீ மாத்திரம் எதுக்குக்கா அவனுக்கு சோறாக்கி போட்டு அவனை வந்து சுகபோகமாக வாழ வச்சுக்கிட்டு இருக்க, அவன் தேவைக்கெல்லாம் போய் படுக்கிற, குடிக்கிற, அவனை கைகால் அமுக்கி விடுற, மருந்து மாத்திரை கொடுக்குற, எதுக்கு அவன் நீ இல்லைன்னா அவன் ஒரு செல்லா காசுக்கா அப்படின்னு சொல்லி அப்படியே பிளேட்டை திருப்பி அவளை ஏற்றி விட்டுருக்காங்க. அதனால தான் அவள் இவ்வளோ தூரம் வந்துக்கிட்டு, ஏன்னா இவ்வளோ நாள் பேசாதவ, இந்த வானவில்லு, இந்த முத்துப்பாண்டி, இந்த இருபது பேர் கூட போய் அம்மனக்கட்டையாக படுத்தேன், வேறு மாதிரி நாங்கள் க பண்ணணும், இதெல்லாம் வந்து இவ்வளவு நாள் இவ வாயிலிருந்து வரவே இல்லையே. ஏன்னா அந்த விஷயங்கள்லாம் நாங்கள் வந்து எப்போவோ பேசினது, நாங்கள் திருப்பூரில் இருக்கிறப்ப பேசின விஷயங்கள். நானும் இவளும் வந்து குடிச்சிட்டு ஒரு நாள் போதையில் நான் வந்து எல்லை மீறி, அதாவது போதை ஓவர் போதையில் சில வார்த்தைகளை கொ உளர்னது. அதுலேயும் வந்து அதில் பாதி உண்மை கிடையாது, பாதி பொய். ஏன்னா எப்பயும் நான் உருட்டுவேங்கிறது உங்களுக்கே தெரியும். அதை மாதிரி இவகிட்டையும் சில விஷயங்களில் ஒன்று நம்ம பேசினோம்னா அதில் எக்ஸ்ட்ரா பிட்டு போட்டு பேசுவோம்ல, அதை மாதிரி எக்ஸ்ட்ரா பிட்டு தான் போட்டு போ பேசினேன். எப்படி இந்த குத்தாலத்தில் வந்து ஒருத்தன் குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது என் சேல்ஸ் ரெப்பு போய் துண்டுக்குள்ளே கையை விட்டாருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை மாதிரி தான் அப்போ போய் ஒருத்தன் இருபது பேர் சேர்ந்து அடித்தாங்க, நாங்கள் காப்பாற்றினோம், நாங்கள் போய் கொடுப்பா அப்படின்னு சொன்னேன்ல, அதை மாதிரி தான் இதுவும். உருட்டுல இவர்கிட்ட இவர்கிட்டையும் உருட்டின உருட்டு அது அவ்வளோதானே தவிர அதில் உண்மை கிடையாது. இதை எப்போவோ நடந்த விஷயத்தை மைண்டில் ஏற்றிக்கிட்டு இப்போ வந்து என்னை அசிங்கப்படுத்தணும் அவமானப்படுத்தணுங்கிறதுக்கு காரணம் என்ன? இது எதுக்கு தெரியுமா இவ்வளவு சுற்றி சுற்றி வர்ற பாயிண்ட்டு? ஒரு முக்கியமான ஒரு புள்ளியை நான் இப்போ வைக்கிறேன், இதை கேட்டுக்கங்க. எதனால் இது விஷயம் வந்துச்சு? ஐம்பதாயிரம் ரூபா விஷயம். சுமிக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தேன். அவங்களும் வீடு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. முந்தா நாளைக்கு முத நாள் ஒரு வீடு பார்த்துட்டேன், ரூபாய் எடுத்துகிட்டு பேங்கில் போய் எடுத்துகிட்டு வாங்க, இல்லைனா எனக்கு வந்து ஏடிஎம் பண்ணுங்க, இல்லைனா பேடிஎம் பண்ணுங்கன்னு சொல்லி சுமி சொல்லுச்சு. அதை இவ பக்கத்தில் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருந்துட்டு, அப்படியா விஷயம், சரி ரைட்டு, அப்போ நீ காசை கொடுத்தோன்னா நான் உன்னை கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்துவேன், என்ன உனக்கு உன் வசதின்னு கேட்டான். இந்த பேச்சு இந்த மிரட்டெல்லாம் என்கிட்ட வைக்காத, நான் கொடுக்குறேன்னு சொல்லி ஏற்கனவே கமிட்மெண்ட் கொடுத்துட்டேன், நான் கொடுத்து தான் தீருவேன்னு சொன்ன அன்னைக்கு நைட்டு தான் இந்த வானவில் பிரச்சனையை இவ உருவாக்கினான். முத்துப்பாண்டிக்கு எனக்கு தொடர்பு, இருபது பேர் கூட போய் படுத்தான்னு சொன்ன விஷயத்தை அன்னைக்கு தான் ஆரம்பித்தான். அதுக்கு மொதல் வரைக்கும் மூடிக்கிட்டு இருந்தான். அப்போ என்னன்னா இவன் என்னைய பிளாக்மெயில் பண்ணுறான், என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று செஞ்சால் நான் உன்னை அசிங்கப்படுத்துவேன், இது ஒரு சாம்பிள் தான், இது ஒரு ட்ரெய்லர் தான், முழுசாக நான் வந்து ஒரு படத்தை ஓட்டினேன்னா நீ தாங்க மாட்டே, உன் குடும்பம் தாங்காது, மொத்தத்துக்கு சேர்ந்து தொங்கிடுவீங்கன்னு சொல்லி என்கிட்ட ஓப்பனாகவே சொல்லிட்டான். இப்போ நான் சொல்கிறேன், யாரும் அவள் பேசுகிற பேச்சை நம்பாதீங்க. அவள் பேசுகிற பேச்சு முழுக்க முழுக்க முழு பூசணிக்காய சோத்துல மறைக்கிற கதை. அவள் பேசுகிறதுல எதுவுமே உண்மை கிடையாது. இனியும் அவள் வந்துக்கிட்டு நான் குண்டை தூக்கி போடுவேன், நான் அதை செய்வேன், அதை சொல்லுவேன், இதை சொல்லுவேன், இன்னும் உன்னுடைய அந்தரங்கங்கள் நிறையா இருக்குன்னு சொல்லி உங்கள் முன்னால் சொன்னால் எதையும் தயவு செய்து நம்பாதீங்க. அப்பேற்பட்ட ஆள் நான் கிடையாது. உங்கள் அண்ணன் சுத்தமானவன், யோக்கிய, நல்லவன். இதை மாத்திரம் உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிறேன். அவள் வந்து வீடியோ போடுவாள், ஏதாவது தப்பு தப்பாக என்னை பற்றி வந்து அந்தரங்க விஷயங்களை எடுத்து விடுவாள். அதில் எதுவுமே ஒரு உண்மை கிடையாது, எல்லாமே பச்சை பொய். அப்படியே அவள் ஒரு விஷயங்களை சொல்ல வந்தான்னா சூடத்தை எடுத்துகிட்டு வந்து சத்தியம் பண்ணி உன் பிடாரி மேலேயும் பாண்டிமுனி மேலேயும் தூண்டி கருப்பு மேலேயும் திருச்செந்தூர் முருகன் மேலேயும் சத்தியம் பண்ணி நீ சிக்கா மேலே சொன்னதெல்லாம் உண்மைன்னு சொல்லு, நாங்கள் நம்புகிறோம்னு சொல்லி மாத்திரம் நீங்கள் சொல்லுங்கள். அவள் சத்தியமே பண்ண மாட்டான், பார்த்துக்குருவோம். அதிலிருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும், ரைட்டா? உங்கள் அண்ணன் நல்லவன் யோக்கியங்கிறத, ரைட்டா? ஓகே மக்களே, இப்பயும் சொல்கிறேன், யாரும் தேவையில்லாமல் வானவில் படத்தையோ வானவில்ங்கிற பேரையோ வானவில்ங்கிற பாட்டையோ இந்த வீடியோக்கள்லையோ கமெண்ட்கள்லையோ போடாதீங்க. நேற்று இப்படித்தான் வந்து நான் அவ்வளோ தூரம் கெஞ்சி கேட்டும் எல்லா கமெண்ட்லையும் வானவில் படம் வானவில் பாட்டு இதுவாக போட்டு என் மனசை ரொம்ப கே கோவப்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்குனீங்க. நான் அதையும் தாண்டி ஆறு மணி லைவ்லையும் பத்து மணி லைவ்லையும் உங்களுக்கு சந்தோஷமாக தான் வீடியோ போட்டேன். என்னைய மன உளைச்சல் ஆளாக்குனீங்கன்னா நீங்கள் ஆளாகுனதுக்கு சமம். உங்கள் அண்ணனுக்கு ஒரு களங்கம்னா உங்களுக்கு களங்கம், உங்கள் மா மாமனுக்கு ஒரு களங்கம்னா என் மாப்பிள்ளை உங்களுக்கும் அது ஒரு களங்கம்டா. புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் போடுங்கடா. நன்றி, வணக்கம்.